அவசியமான வாய் சுத்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்திற்கு சிரமமாகிவிடும் என்று இல்லாவிட்டால் ஒவ்வொரு தொழுகைக்கும் பல் துலக்குமாறு கட்டளையிட்டிருப்பேன். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 887 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனித வாய்ப்பகுதியில் நோயை ஏற்படுத்தக்கூடிய நுண்கிருமிகள் நிரம்பி இருக்கின்றன. அவைகளில் முக்கியமான பாக்டீரியாக்கள் 5 வயது முதல் 15 வயது வரை உள்ளவர்களுக்கு ருமட்டிக் என்ற காய்ச்சலை ஏற்படுத்துகிறது. இந்த காய்ச்சல் பல வாரங்களாகவும் மாதங்களாகவும் நீடிப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. பல் துலக்குவதால் இந்த கிருமிகள் வெளியேற்றப்படுகின்றன. மீதமுள்ள உணவுப் பொருட்கள் நீக்கப்பட்டு பற்களின் மஞ்சள் தன்மையை நீக்கி பிரகாசம் அளிக்கிறது. பற்களின் ஈறுகளில் உள்ள காயங்களை அகற்றுகிறது. கிருமிகள் வளருவதை தடுக்கிறது. இப்படி எண்ணற்ற பயன்பாடுகளை நாம் பல் துலக்குவதன் மூலமாக பெற முடியும் என்பதை சுகாதார நிலையம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அங்க தூய்மையை நிறைவேற்றுகின்றவர்கள் வாய் கொப்பளித்து பல் துலக்குவது எல்லாம் இருக்கின்றன. ஆனால் அது மிக கட்டாயமாக்கப்பட்டிருக்கும் என்கின்ற நிலையில் இல்லை. அப்படி கட்டாயமாக்கப்பட்டிருந்தாலும் அது உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றம் என்பதைத்தான் இந்த நபிமொழி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஒரு நாளைக்கு 5 வேளையிலும் தொழுகைக்காக வேண்டி அங்க தூய்மை செய்கின்ற போது வாய் கொப்பளிக்கின்றோம். இப்படி வாய் கொப்பளிப்பது வாயில் உள்ள எண்ணிலடங்காத நுண்கிருமிகளை அகற்றுவதற்கு துணை புரிகிறது. வாயில் இருக்கக்கூடிய அந்த கண்ணுக்கு தெரியாத நுண்கிருமிகளின் வகைகளை பல நூறு என்கின்ற கணக்கிலே கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. வாயில் ஒரு மில்லி மீட்டருக்கு சுமார் 1 கோடி நுண்கிருமிகள் உள்ளன என்று கூட ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. அவைகள் கண்ணுக்கு தெரியாத புஞ்சை நுண்கிருமி வகைகளும் அதன் மூலமாக பொறிக்கப்படக்கூடிய முட்டைகளும் இருக்கின்றன. அவைகள் பற்களுக்கிடையில் இருக்கக்கூடிய உணவு துகள்களை உண்ணுகிறது. இன்னும் பலவிதமான உணவு துகள்களின் அந்த துகள்களின் மூலமாக அதிக எண்ணிக்கையில் அமிலங்கள் சுரப்பதால் இந்த வகையான கிருமிகள் வளர்வதற்கு சரியான தருணமாக காரணமாக அமைந்து விடுகின்றது. இவைகள் வாய்க்கும் பற்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. நாம் வாய் கொப்பளிப்பதன் மூலமாக எண்ணற்ற கிருமிகள் அகற்றப்படுகின்றது.